அரசியல் அதிகாரமும் பதவியும் பவரும் நம்ம கையில இருக்குங்கிற அந்த திமிர்ல இவங்க எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க. எத்தனை அப்பாவி பெண்களுடைய வாழ்க்கையில விளையாடி இருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க. அத பத்தி பிரதமர் மோடி மேடையில பேசுறாரு. நேகாவுடைய மரணத்துக்கு எல்லா ஹிந்துக்களும் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு கம்யூனல் சாயம் பூசி எந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பிரதமர் மேற்கொள். பிரஜ்வால் ரேவண்ணா எந்த அளவுக்கு குரூரமான குற்றவாளியோ இந்த வீடியோஸ விநியோகம் பண்ணா பாருங்க ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவோட. ஆமா, அதை விட மோசமான குற்றவாளி.
தேவர் தேவராஜ கவு தேவராஜ கவுடாவை சொல்றீங்க.
நூற்றுக்கு முன்னூறு தடவை பாரத் மாதா கி ஜெய்னு சொல்லிட்டு பெண்களை தெய்வமா மதிக்கணும்னு சொல்லிட்டு என்னெல்லாம் வேலை பண்றாங்க பாருங்க.
இல்ல சட்ட இல்ல
எங்க போனாங்க நிர்மலா சீதாராமன், ஸ்மிருதி இரானி? எதுக்கு இருந்தாலும் பெண்ணியம் பெண்ணியம்னு பொங்குவாங்களே குஷ்பு, எங்க போயிட்டாங்க? தூங்கிட்டு இருக்காங்களா? அப்போ உங்களுக்கு ஓட்டு வரணும்னா எவ்வளோ பெரிய அயோக்கியனா இருந்தாலும் அவனை வந்து நீங்க கேண்டிடேட்டா நிப்பாட்டுவீங்க, அவனை சப்போர்ட் பண்ணுவீங்க. மேடைக்கு மேடை வந்து மோடிக்கு பரிவார் மோடிக்கு பரிவார், எல்லாரும் என் குடும்பம் எல்லாரும் என் குடும்பம்னு பேசுறீங்கல்ல. இந்த பாதிக்கப்பட்ட குடும்ப குழந்தைங்க வந்து உங்க குடும்பம் இல்லையா? அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள்.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக மருத்துவர் ஷர்மிளா பாலாஜி இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
கர்நாடகால முன்னாள் பிரதமர் தேவகவுடாவுடைய பேரன் ரேவண்ணாவுடைய மகன் பிரஜ்வால் ரேவண்ணா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஆபாச வீடியோக்கள், அதுவும் குறிப்பா பல பெண்களோடு இருந்ததெல்லாம் நம்ம அசம்ஷனே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அரசியல் குடும்பத்துல நடந்திருக்கிறதை எப்படி பாக்குறீங்க? அதெல்லாம் வீடியோ பண்ணி வேற வச்சிருக்காங்க. எப்படிப்பட்ட சூழல்ல இவங்க இதெல்லாம் செய்யறாங்க மேடம்?
அரசியல் அதிகாரமும் பதவியும் பவரும் நம்ம கையில இருக்குங்கிற திமிர்லையும் தென்னாவட்டிலையும் தானே இதை பண்றாங்க. முன்னாள் பிரதமருடைய பேரன் அவங்க அந்த பிரஜ்வால் ரேவண்ணாவோட தந்தை மீதே இன்னைக்கு அவங்க வீட்டுல வேலை செய்யக்கூடிய பணிப்பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப குடும்பமே இந்த மாதிரி வேலைகள்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது எவ்வளவு பணமும் ப பதவியும் தங்க கையில இருக்கிற அந்த அந்த திமிர்ல இவங்க எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க. எத்தனை அப்பாவி பெண்களுடைய வாழ்க்கையில விளையாடி இருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க.
ஷாலினி மேடம், இதுல இப்போ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆபாச படங்களை எடுத்து வைத்து மிரட்டுனாங்க அப்படி எல்லாம் நம்ம செய்திகள்லாம் படிச்சிருக்கிறோம். பட் இவங்க மிரட்டுனாங்க அப்படிங்கிற தகவல்லாம் இல்ல, தேர்தலோட தான் இந்த வீடியோஸ் எல்லாமே வெளியில வந்துச்சு. அப்ப இத்தனை ஒரு மூவாயிரம் வீடியோஸ் இவ்வளவு நாள் பாதுகாக்கப்பட்டு வைத்திருக்கிறதா, இல்ல இப்போ தேர்தல் நேரத்துலதான் வந்திருக்குது, அதுக்கப்புறம் தான் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்குறாங்க, இவ்வளவு நாள் கம்ப்ளைண்ட் ஒருத்தர் கூட வந்து கொடுக்கல, இதெல்லாம் எப்படி இந்த நரேட்டிவ்ஸ் எப்படி பாக்குறது?
எப்படிங்க கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க?
இந்த நாட்டுல வந்து வெளியில வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம என்ன பண்றோம்? ஒரு பெண் வந்து தனக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குன்னு ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா இந்த சமூகம் அவளை எப்படி பாக்குது? நீ எதுக்கு ஆறு மணிக்கு மேல வெளியில போன, நீ எது அவன் கூட போன்ல பேசுன, நீ எதுக்கு இப்படி ட்ரெஸ் பண்ற அப்படின்னு அந்த பெண்ணை நோக்கி கேள்வி கேக்குது. சம்பந்தப்பட்ட ஆண் யாரு, அவன் பின்புலம் என்ன, அவன் சாதி என்ன, அவன் மதம் என்ன, அதை வச்சுதான் பேசுறாங்க. உதாரணத்துக்கு இதிலே எடுத்துக்கங்களேன், கர்நாடகாலேயே ரெண்டு நாள் முன்னால பிரதமர் பேசுறாருங்க. கர்நாடகால கொஞ்ச நாள் முன்னால ஹுப்ளியில நடந்த ஒரு விஷயம், நேஹா அப்படிங்கிற ஹிந்து பெண்ணை அந்த ஃபயாஸ்ங்கிற பையன் அவங்க லவ் பண்ணி இருக்கிறாங்க. குடும்பத்தை கல்யாணத்துக்கு ஒத்துக்கல அப்படின்னோன்னா அந்த பெண்ணை வந்து அவங்க காலேஜ் கேம்பஸ்குள்ள வச்சு குத்தி கொலை பண்ணிட்டாங்க. அதை பத்தி பிரதமர் மோடி மேடையில பேசுறாரு. என்னன்னு பேசுறாரு? இதற்கு எல்லா இந்துக்களும் நேகாவுடைய மரணத்துக்கு எல்லா இந்துக்களும் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு தனிப்பட்ட இரண்டு நபர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த ஒரு கம்யூனல் சாயம் பூசி எந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பிரதமர் மேற்கொள்றார். ஆனா இத பத்தி இந்த ரெண்டு நாளா இவ்வளவு மழுமந்தப்படுது, ஏதாவது ஒரு விஷயம் பேசியிருக்கிறாரா பிரதமர்? அப்போ இதுதான் ஆட்டிடியூடா இருக்கு. அப்ப எப்படி பெண்கள் வெளியில வந்து பேசுவாங்க? அரசியல் அதிகாரமும் பவரும் கையில வச்சுக்கிட்டு ஒருத்தவன் வந்து வீடியோ எடுத்து வச்சு உன்னை மிரட்டுறான். யாருக்கு நஷ்டம்? இது வெளியில வந்தா யாருக்கு நஷ்டம்? அவன் இன்னைக்கு கிளம்பி ஜெர்மனிக்கோ எங்கேயோ போய் தலைமறை போயிட்டாங்க. இனிமேல் அவனை கூட்டிட்டு வருதுங்கிறது ஒரு பெரிய லாங் லீகல் ப்ராசஸ். ஆனா இன்னைக்கு அந்த பென் டிரைவ்ல அந்த பெண்களுடைய முகத்தை கூட மறைக்காம இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வந்துருச்சு. இதனால யாருக்கு பாதிப்பு? அப்ப வீடியோ வெளியில விட்ட நோக்கம் என்ன? இந்த பெண்களை பாதுகாக்கணுங்கிற நோக்கத்தோடயா? அதுவும் இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. யார் வெளியில விட்டாங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. பிஜேபியில இருக்கிற அதே தேவராஜ கவுடா தான் வெளியில விட்டுருக்காரு. இதற்கு சாட்சி அந்த பிரஜ்வால் ரேவண்ணாவோட டிரைவர். அவன் இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறான், நான் இந்த வீடியோவை வேற யார்கிட்டயுமே கொடுக்கல, தேவராஜ கவுடா கிட்ட மட்டும் தான் கொடுத்தேன், காங்கிரஸ் கிட்ட கொடுத்தேன்னு நான் சொல்றேன், நான் கொடுத்ததா தேவராஜ கவுடா சொல்றது பொய் அப்படின்னு சொல்றான். அப்ப தேவராஜ கவுடா கிட்ட மட்டும்தான் ஒரு காப்பி கொடுத்திருக்கான். அதை எட்டாயிரம் பென் டிரைவ்ல வந்து காப்பி எடுத்து பப்ளிக் பிளேசஸ்ல, பஸ் ஸ்டாண்ட்ல, பார்க்ல எல்லாம் அப்படியே தூக்கி வீசி எரிஞ்சிருக்கிறாங்க. பப்ளிக் கிட்ட விநியோகம் பண்ணிருக்கிறாங்க. அப்ப பிரஜ்வால் ரேவண்ணா எந்த அளவுக்கு குரூரமான குற்றவாளியோ இந்த வீடியோஸ விநியோகம் பண்ணான் பாருங்க, ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவோட. ஆமா, அதை விட மோசமான குற்றவாளி.
தேவர் தேவராஜ கவு தேவராஜ கவுடாவை சொல்றீங்க.
ஆமாங்க, அவங்க மூலமா தானே வெளியில வந்திருக்குது. அவருக்கும் இந்த ரேவண்ணாவுக்கும் ஏற்கனவே முன்பகை இருந்திருக்குன்னு சொல்றாங்க. அதை நான் சொல்லல, அவரே கன்னடா சேனல் ஒண்ணுல செப்டம்பர் மாதம் கொடுத்த இன்டர்வியூல சொல்றாரு, இந்த ரேவண்ணாவை எதிர்த்து நான் போட்டிட்டு நான் தோத்து போயிட்டேன், இந்த ரேவண்ணா வந்து என்னுடைய மனைவியை வந்து வசியப்படுத்தி என் மனைவி மூலமா எனக்கும் என் மனைவிக்கும் பிரச்சனை ஏற்படுத்தி எங்க திருமண வாழ்க்கையை முறிச்சிட்டாரு, என் மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, இதுக்கெல்லாம் காரணம் இந்த ரேவண்ணா அப்படின்னு சொல்றாரு. இந்த டிரைவர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு, தேவராஜ கவுடா கிட்ட மட்டும்தான் இந்த பென் டிரைவை கொடுத்தேன், நான் காங்கிரஸ்ல யாருக்கிட்டயுமே இதை கொடுக்கல. அவர் சொன்னாரு, நான் கோர்ட்ல வந்து இவர் போய் கேக் ஆர்டர் வாங்கி இருக்கிறாரு, மீடியால இது போன்ற விஷயங்கள்லாம் வெளியில வரக்கூடாதுன்னு கோர்ட்ல போய் இன்ஜங்ஷன் ஆர்டர் வாங்கி இருக்கிறாரு, அதனால நான் வந்து நீ எங்கிட்ட கொடு, நான் பாத்துக்கிறேன், சரியான நேரத்துல நான் கோர்ட்ல இதை கொடுத்து அவங்களுக்கு எதிராக வந்து நான் வந்து நடவடிக்கை எடுக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட இந்த வீடியோஸ் வாங்கினாருன்னு இன்னைக்கு ரேவண்ணாவோட டிரைவர் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அப்போ இது என்ன இவங்க பிஜேபிக்குள்ளேயே இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கும் பிஜேபி தலைவர்கள் அங்க இருக்கக்கூடியவங்க பிரச்சாரம் பண்ண மாட்டோம்னு சொல்லி கொஞ்ச நாள் முன்னால பிரச்சனை நடந்ததுங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் கர்நாடகா பிஜேபியோட சீஃப் எடியூரப்பாவுடைய பையன் அவர் வந்து இவங்களை போர்ஸ் பண்ணி இல்ல கூட்டணி கட்சி நீங்க போய் பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு. இந்த விஜயேந்திராவுடைய அப்பா எடியூரப்பா மேலேயே பாக்ஸோ கேஸ் கொஞ்ச நாள் முன்னால ஃபைல் பண்ணப்பட்டது.
ஆமா இல்ல
அப்ப எல்லாமே ஒரே குட்டையில ஊர்ன மட்டைங்களா தானே இருக்கிறாங்க. இவங்க கிட்ட என்ன நியாயம் தர்மம் எதிர்பார்க்க முடியும்? இவங்களை பழி வாங்கணுங்கிறதுக்காக வீடியோவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பாதிக்கப்பட்ட பெண்களை பத்தி யாராவது யோசிச்சு பார்த்தாங்களா? அவங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்? அஞ்சு பெண்கள் இன்னைக்கு தற்கொலைக்கு முயற்சி பண்ணிருக்கிறாங்களாங்க. ஒரு அறுபத்தி எட்டு வயசு பெண் அதுல சொல்றாங்களா அந்த வீடியோல. அதை படிக்கும் போதே நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, சங்கடமா இருக்கு. அப்ப பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏப்பா எனக்கு உங்க அம்மா வயசு ஆகுதுப்பா, என்ன போய் இப்படி பண்றியப்பான்னு கேக்குதான் அந்த அம்மா. அப்போ ஒரு பக்கம் மூச்சுக்கு முன்னூறு தடவை பாரத் மாதா கி ஜெய்னு சொல்லிட்டு பெண்களை தெய்வமா மதிக்கணும்னு சொல்லிட்டு என்னெல்லாம் வேலை பண்றாங்க பாருங்க.
இல்ல சட்ட இல்ல இல்ல அமித்ஷாட்ட எல்லாம் கேட்கும் போது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு.
என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணுமே?
அங்க காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்குது.
சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னா ஏங்க அமித்ஷா ஆறு மாசமா சும்மா உட்கார்ந்து இருக்காங்க. ஆறு மாசம் முன்னாலே டிசம்பர்லயே உங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னா நாலு மாசம் என்ன தூங்கிட்டு இருந்தீங்களா? உண்மையிலேயே பெண்கள் மீது அக்கறை இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இப்படிப்பட்ட கட்சியோட எங்களுக்கு கூட்டணி வேணாம்னு விட்டுட்டு வந்திருக்க வேண்டியதுதானே. நாலு சீட்டு தானே கொடுத்திருக்கீங்க ஜேடிஎஸ்க்கு. இருபத்தி நாலு சீட்ல வந்து பாஜக தானே நிக்குது கர்நாடகால. இந்த நாலு சீட்ல நீங்களே நின்னுட்டு போங்களேன். அப்ப எதுக்கு அந்த கூட்டணியை முறிக்காம இவ்வளவு விஷயமும் தெரிஞ்சு எதுக்கு கூட்டணியில நிக்கிறீங்க? அந்த சமூகத்தோட ஓட்டு வேணும்ன்றதுனால தானே நிக்கிறீங்க. அப்ப உங்களுக்கும் அதுல ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருந்ததுனால தானே இவ்வளவு நாள் வாய மூடிட்டு இருக்கீங்க. இப்ப வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி நாங்க பெண்களுக்கு பாதுகாப்பா இருப்போம் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு வெக்கமா இல்ல? இவங்களுக்கு எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னா நாலு மாசத்துல எடுத்திருக்க வேண்டியது தானே. ஹோம் டிபார்ட்மெண்ட் கீழே தானே இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட் எல்லாம் வருது. ஒருத்தன் வெளிநாட்டுல தப்பிச்சு போற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்களும் இந்த சதியில கூட்டுன்னு தானே அர்த்தம். உங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு பேசுறதுக்கு? பெண்கள் பாதுகாப்பை பத்தி இனிமேல் பாஜக மேடையில பேசலாமா? அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கா? யோகியதை இருக்கா? எங்க போனாங்க நிர்மலா சீதாராமன், ஸ்மிருதி இரானி? நிர்மலா சீதாராமன் கர்நாடகா ரேஷன் கடையில மோடி படம் இல்லன்னு ஒரு கலெக்டரை கூப்பிட்டு வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்குனாங்களா இல்லையா? இப்ப எங்க போயிடுச்சு அவங்க? ஏன் வாயை திறந்து பேச மாட்டேங்கிறாங்க? எதுக்கு இருந்தாலும் பெண்ணியம் பெண்ணியம்னு பொங்குவாங்களே குஷ்பு, எங்க போயிட்டாங்க? தூங்கிட்டு இருக்காங்களா? ஸ்மிருதி இரானி என்னாச்சு? ராகுல் காந்தி என்ன பார்த்து பிளைங் கிஸ் கொடுத்துட்டாரு, மிசாஜினிஸ்ட் எல்லாம் பேசுனாங்களே பார்லிமெண்ட்ல, இப்ப எங்க போச்சு? உங்க மானமும் ரோஷமும் டீ குடிக்க போச்சா? இப்ப ஏன் பெண்களை பத்தி உங்களுக்கு அக்கறை கிடையாதா? உங்க கட்சியில இருக்கிற பெண்களை பத்தியே நீங்க கவலைப்பட மாட்டேங்கிறீங்க, அப்புறம் தானே நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களை பத்தி கவலைப்படுவீங்க. இவங்களுக்கு எல்லாம் என்ன யோகியதை இருக்கு பேசுறது?
உண்மையாவே ஒரு ஒரு பெரிய இதான். ஆனால் எனக்கு ஒரு இதுக்குள்ளேயே ஒரு இது, ஒருத்தர் ஒரு பெண்ணை மோசம் செய்யறாங்க, ஒவ்வொன்றையும் வீடியோ பதிவு செய்து வைக்கிற அளவுக்கு மனநிலையில
ஏங்க மூவாயிரம் வீடியோ யோசிச்சு பாருங்க கோபி, மூவாயிரம் வீடியோஸ் தான். ஓகே, கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷமா இந்த கூத்து நடக்குதான். ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ அப்படின்னு கணக்கு வச்சா கூட இவன் இதே வேலையா தெரிஞ்சிருக்கிறாங்க இந்த இந்த புறம்போக்கு ராஸ்கல்.
அந்த மனநிலை எப்படி இருக்கும்?
எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு சைக்கோபாத்தா இது. இவங்கெல்லாம் சமூகத்துல வாழ்றதுக்கே தகுதி இல்லாதவங்க. இவங்களெல்லாம் பர்மனண்டா ஜெயில அடைச்சு வைக்கணும். இவனுங்களை என்னைக்கு வெளியில விட்டாலும் இவங்க இப்படிதாங்க இருப்பாங்க. அந்த பையனுக்கு இன்னும் முப்பத்தி மூணு வயசு தான் ஆகுதான் அந்த பிரஜ்வால் ரேவண்ணா. முப்பத்தி மூணு வயசுல இவன் இப்படி இருக்கிறான்னா எவ்வளவு எவ்வளவு ஒரு செக்ஸ் மேனியாக்கா ஒரு சைக்கோபாத்தா இருப்பான் இவன்லாம். சமூகத்துல இவன் இது போன்ற நபர்களை நடமாட விடுறதே தப்புன்னு சொல்றோம். ஆனா இவங்க கேண்டிடேட்டா நிப்பாட்டி ஓட்டு வாங்கி கொடுத்து அதிகாரத்தையும் கையில கொடுக்கறாங்க. அப்ப இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு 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 அயோக்கியர்களா இருப்பாங்க? யோசிச்சு பாருங்க.
ஆனா அவங்க கட்சியில இருந்து நாங்க சஸ்பெண்ட் செய்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு சஸ்பெண்ட், நீக்கம் கூட இல்ல, சஸ்பெண்ட் செய்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு.
சரி, பிரஜ்வால் ரேவண்ணாவை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வீட்டுல இருக்கிற அந்த பெண் வந்து ஹெச் டி ரேவண்ணா மேலையும் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்களே, ஏன் ஹெச் டி ரேவண்ணா மேல நடவடிக்கை எடுக்கல? இப்ப கூட ஒண்ணு கெட்டு போடல. ஒரு கட்ட தேர்தல் தானே முடிஞ்சிருக்கு, மே ஏழாம் தேதி தானே அடுத்த கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடக்க போகுது. இப்ப பிஜேபி முடிவு எடுக்கலாமே, எங்களுக்கு இந்த கூட்டணியில இருந்து நாங்க வெளியில வரோம் அப்படின்னு இப்ப முடிவு எடுங்களேன். ஒன்னோ ரெண்டோ தொகுதியில் தான் நார்த் கர்நாடகால வந்து ஜேடிஎஸ் போட்டி போடுறாங்க. ஒரு தொகுதி தான் நினைக்கிறேன்.
ஆமா,
அந்த ஒரு சீட் வரலன்னா போயிட்டு போகுது அப்படின்னு விட்டுட்டு கூட்டணியில இருந்து வெளியில வர வேண்டியது தானே. உங்களுக்கு உண்மையிலேயே நாட்டுடைய பெண்கள் மீது அக்கறை இருந்தால் பிஜேபி அதை செய்யும். ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்களுக்கு ஓட்டு வரணும்னா எவ்வளோ பெரிய அயோக்கியனா இருந்தாலும் அவனை வந்து நீங்க கேண்டிடேட்டா நிப்பாட்டுவீங்க, அவனை சப்போர்ட் பண்ணுவீங்க. இதை தானே காலங்காலமா செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒரு குல்தீப் சிங் செங்கார் ஆகட்டும், இல்ல ஒரு பிரிஜ்பூஷன் சரண் சிங் ஆகட்டும், இல்ல ஒரு கே டி ராகவன் ஆகட்டும், இப்படிதானே பாலியல் குற்றவாளிகளை வந்து பொத்தி பொத்தி காப்பாத்திட்டு வரீங்க. உங்ககிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்?
உண்மையாவே சூழல்கள் பார்க்கும் போதும் இந்த அரசு அரசு ஒட்டுமொத்தமா இந்த போன்ற நபர்கள் மேல என்ன நடவடிக்கை எடுக்குது? ஏன்னா நேத்துக்கு தான் நம்ம பார்த்தோம், நிர்மலா தேவிக்கு ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை, அதுவும் ஒரு காலம் கடந்து இன்னும் அதுக்கு கூட இருந்த கருப்பசாமி அவங்க எல்லாம் ஆஹ் சொல்லும் போது அந்த அந்த பல்கலைக்கழகத்துல இல்ல எவிடன்ஸ் சரியா இல்ல, ஹாஸ்டல் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் விடுதலை பண்ணிட்டு அந்த பெண்ணுக்கு மட்டும் முப்பத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை, அதை ஏகபோகத்துல அனுபவிக்கணும்னு பத்து ஆண்டுகள் இப்பதான் வந்திருக்குது. பட் இந்த செய்திகள் இதெல்லாம் ஒரே மாதிரி கேட்கிற போது மக்கள் மனம் தான் கொஞ்சம் எந்த உலகத்தில் நம்ம வாழ்றோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன்.
சிந்திக்கிறது இல்லைங்க, ஒரு மாற்றத்தை நோக்கி மக்களை நகர்த்த வேண்டும். இது போன்ற விஷயங்கள் இத பத்தி பிரதமர் மேடையில பேசவே மாட்டேங்கிறாருங்க. ஒரு நாட்டுடைய பிரதமர் பேசணும்ல, உங்களுக்கு ஒரு மாரல் ஆப்ளிகேஷன் இல்ல? மேடைக்கு மேடை வந்து மோடிக்கு பரிவார், மோடிக்கு பரிவார், எல்லாரும் என் குடும்பம், எல்லாரும் என் குடும்பம்னு பேசுறீங்கல்ல. இந்த பாதிக்கப்பட்ட குடும்ப குழந்தைங்க வந்து உங்க குடும்பம் இல்லையா? அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் என்னைக்காவது பேசிருக்கீங்களா நீங்க? பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக என்னைக்காவது பிரதமர் பேசியிருக்கிறாரா? இந்த பெண்கள் ஆகட்டும், இல்ல பில்கிஸ் பானு ஆகட்டும், இல்ல ம மல்யுத்த வீராங்கனைகள் ஆகட்டும், இல்ல மணிப்பூர் ஆகட்டும், என்னைக்காவது பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசியிருக்கிறாங்களா? ஆனா அவங்களை எதிர்த்து பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டவர்களை காப்பாற்றும் முயற்சியில் தான் அவங்க இருந்திருக்கிறாங்க. அப்ப மக்கள் யோசிக்கணும், எப்படிப்பட்ட தலைவர்கள் நமக்கு தேவையா அப்படிங்கறத யோசிச்சு முதல்ல இது போன்ற சக்திகளை முதல்ல தொடச்சி எரியணுங்க அரசியல்ல.
உண்மையாவே வேதனைக்குரிய சில விஷயங்கள், அதை எப்படி அரசாங்கம் கையாள வேண்டும், தேர்தலில் மக்கள் கையாள வேண்டும் அப்படிலாம் பேசியிருக்கீங்க. ஆஹ் நன்றி மேடம்.
Thank you.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.